வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு பிரேத தோஷமும் பிரச்சனையின் வீரியமும், வாழ்வாதாரத்தை அசைக்கும் அமைப்பு எப்படி இருக்கும், அதை என்ன எப்படி சரி பண்றதுக்கான முயற்சிகள் என்னங்கிறத இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆன்லைன் ஜூம் வகுப்பு பரிகார ஜோதிடம், கர்ம வினைகளை கண்டறிந்து எளிய பரிகாரங்கள் வாயிலாக சரி செய்யக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள ஒரு அற்புதமான வகுப்பு ஆன்லைன் ஜூம் மாலை 5:30 மணிக்கு தவற விடாதீங்க. தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க, இல்லத்தரசிகள் யார் வேணாலும் கலந்துக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் வகுப்பு. நீங்கள் கலந்துக்கிட்டு இதில் நீங்கள் முழுமையாக என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பயணத்தை தொடரலாம். விருப்பம் இருந்தால், விருப்பம் இருப்பின் கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். பிரேத தோஷம், அது என்ன சார்? பிரேத தோஷம்னா என்ன சார்? பிரேதம் அப்படின்னா ஒரு பிணம், டெட் பாடின்னு சொல்லுவோம் இல்லையா? பிரேதம், அதுதான் பிரேதம். அது எப்படி சார் இறந்தவங்கனால தோஷம் வந்துருமா நமக்கு அப்படின்னா, இறக்கிறதுக்கு தருவாயில் அவங்கள நம்ம எந்த அளவுக்கு மனவேதனையோ காயமோ படுத்துறோமோ அந்த தோஷம் டிராவல் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஒன்று, சமீபமாக ஒரு வீடியோவில், ஒரு சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஒருத்தங்க வந்து மாமியாரை போட்டு அடிச்சிட்டாங்க, குழந்தைகளும் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்குன்னு. இது கலிகாலத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அது ரொம்ப வயதான அம்மா, எதுக்குன்னு தெரியல. ஆனால் இதெல்லாமே வந்து அந்த சந்ததிகளுக்கு நீங்கள் அந்த பிரேத சாபத்தை விலைக்கு வாங்கிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இங்கே பாருங்க, அந்த வயசான அம்மா நல்லவங்களா கெட்டவங்களா, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களா, சாபம் விடுறாங்களா, அதெல்லாம் அவங்கள சார்ந்தது, அதெல்லாம் பலிக்காது. நாம உண்மையாக நேர்மையாக இருக்கும்போது உங்களுக்கு இறைவன் துணை இருப்பான். ஒரே வரி, அவ்வளவுதான். இதை போட்டுட்டு அப்படி சாபமா இப்படி சாபமா, சாபம் எப்போ பலிக்கும்? நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அவங்க மனசு நொந்து, சாபமெல்லாம் விட வேண்டாம், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி மனசு அவங்கள நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி அவங்க மனசு நொந்துட்டாலே போதும், அது அப்படியே டிராவல் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் பிரேத தோஷமாக கன்வெர்ட் ஆகுது. இதை நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கணும்னா, பிரேத தோஷம் பொதுவாக தோஷத்தோட வீரியத்தை சொல்றவர் மாந்தி. தோஷத்தோட வீரியம் மரணம் வரைக்கும் கூட்டு போகும். தோஷத்தோட வீரியத்துல நெருக்கடியை கொடுத்து வாழ்க்கையை ஒரு அசைச்சு அசைச்சிட்டு இருக்கிறதுனா ராகு. ஏன்னா ராகுக்கு 1000 மார்க்கு இந்த தோஷத்தை கொடுக்கறதுல.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த பிளானட்டோட வீரியம் அது. பாருங்க, அவர் நிறைய யோகங்களையும் கொடுப்பார், கோடீஸ்வரன் ஆக்குறாரு. தோஷத்தை கொடுக்காம அவர் பண்றது இல்லைங்கிறது ஆய்வு. அப்ப ராகு அப்படிங்கிறது அந்த தோஷத்தோட வீரியம். சரி, பிரேத தோஷம்னா எப்படி வரும்னா, பாதகாதிபதியோட மாந்தி சேர்ந்து ராகு கனெக்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு பிரேத தோஷம் டிராவல் ஆகுதுன்னு அர்த்தம். பாதகாதிபதி மாந்தி கனெக்ட் ஆகி திரிகோணத்துல ராகு இருந்தா அந்த தோஷம் கண்டினியூவாக போகுதுன்னு அர்த்தம். ரெண்டு நல்லா புரிஞ்சுக்குங்க. கூட சேர்ந்திருந்தா லைவா இருக்கு, திரிகோணத்துல ராகு இருந்து மாந்தியும் பாதகாதிபதியும் தொடர்பு கொண்டா ஃபியூச்சருக்கும் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதைத்தான் நம்ம பரிகார வகுப்புல சூட்சமங்களை சொல்லித்தர போறோம். இப்படித்தான் இருக்கும், இதுக்கு பரிகாரம் இப்படி தேடிக்கங்கன்னு தான் நம்ம பரிகார வகுப்பு. அது ஜனவரி 4, 5, 6 பண்றோம். இப்போ அந்த திரிகோணத்தில் இருக்கிற ராகு பாதகாதிபதி மாந்தி இருந்தா ஃபியூச்சர்லையும் டிஸ்டர்ப் பண்ண போகுது. சிலர் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஹெல்த் சூப்பரா இருந்துச்சு, கல்யாணம் பண்ண பயங்கர ஹெல்த் இஷ்யூஸ், குழந்தை பிறந்தது அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ், ஸோ ஃபியூச்சருக்கு தள்ளிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். யாரெல்லாம் கல்யாணம் பண்ண குழந்தை பெத்த கஷ்டப்படுறேன்னு பேசுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த தோஷம் ஃபியூச்சர்ல டிராவல் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். கல்யாணம் பண்ண ஜெயிச்சேன், இன்னைக்கு பரவாயில்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா லைவா இருந்த தோஷம் வெளியேறிடுச்சுன்னு அர்த்தம். இதைத்தான் நம்ம பிரசன்னத்திலையும் பார்க்குறோம், ஜனன ஜாதகத்துல மேலோட்டமா பார்க்குறோம். ஏன்னா அந்த தோஷம் குறைஞ்சிருச்சா வெளியேறிச்சானா வீரியத்தை நம்ம அப்பதான் செக் பண்ண முடியும். ஏன் சார் ஜனன ஜாதகத்தை வச்சுட்டு வீரியத்தை செக் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பா முடியும். நீங்க ஒரு ஜோதிடரை சந்திக்கிற நாளில் அந்த பாதகாதிபதியும் மாந்தியும் அன்றைய கோச்சாரத்துல தொடர்பு இருந்தால் உங்க ஜாதகப்படி அதே ஜாதக அமைப்புக்கு அன்றைய கோச்சாரமும் லிங்க் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பாதகாதிபதியும் மாந்தி சேர்ந்து அன்னைக்கும் பாதகாதிபதி மாந்தியும் அதே இடத்துக்கு டிராவல் ஆகுது இருக்குதுன்னா உங்க தோஷத்தோட பிரச்சனை வீரியம் லட்சம் மடங்குங்க. இதை தான் நீங்க சரி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகரணும். நான் பல பரிகாரங்கள் பண்ணிட்டேன், பண்ணவே முடியல, சரியாகவே இல்லைன்னு நீங்க யாராவது சொன்னா, இன்னொன்று என் கருத்து, பரிகாரங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட வழிபாடுகளை ஆத்மார்த்தமாக பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா வழிபாடு இறை சக்திக்குன்னு ஒரு பெரிய ஆன்ம பலம் இருக்குங்க. ஆன்மீகம் நமக்குள்ள பூந்துருச்சுன்னா பிரச்சனை கண்டிப்பா தீருங்க. தெய்வத்துக்கிட்ட போய் எதுக்கு நிக்கிறேன்னு நினைக்கிறீங்க? அந்த அந்த என்ன அது ஒரு கற்சிலைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா கிடையாதுங்க. அந்த இடத்துல இருக்கிற எனர்ஜி வந்து வேற மாதிரியான எனர்ஜி. ஏன் அதை கர்ப்ப கிரகம்னு சொல்றோம்? அது ஒரு கர்ப்ப கிரகம்னு ஏங்க சொல்றோம்? சாமி உட்கார்ந்து இருக்கிற இடத்துல மற்ற இடத்த பூரா அர்த்த மண்டபம்னு சொல்லுவோம், பிரகாரம்னு சொல்லுவோம், இப்படிதானே பேசுவோம். ஏன் சாமி உள்ள இருக்கிற இடத்த மட்டும் தெய்வம், பிரதான தெய்வம் இருக்கிற இடத்த மட்டும் ஏன் கர்ப்ப கிரகம்னு சொல்றோம்? அப்ப அந்த இடத்துக்கு எவ்வளவு எனர்ஜி இருக்கணுங்க. கர்ப்பத்துக்குள்ள இருக்கிற குழந்தை ஏதாவது வெளியிலிருந்து காற்று சுவாசிக்குதா என்ன? தாய் சுவாசிச்ச காத்துல தான் தாய் சாப்பிட்ற உணவு, தாய் சுவாசிக்கிற சுவாசம், பேச்சை வச்சு தான் அது 10 மாசம் வயிற்றுக்குள்ள இருக்கு. அப்ப எவ்வளவு எனர்ஜி இருக்கணும், எவ்வளவு பிரபஞ்ச சக்தி இருக்கணும் அந்த இடத்துக்கு. அப்ப நீங்க போய் அந்த இடத்துல நின்று உங்களோட ஆத்மார்த்தமான பலன்களை பண்ணும்போது, வேண்டும் போது பிரச்சனையோட வீரியத்தை குறைச்சிக்கிட்டே வரலாங்க. பஞ்சபூத தத்துவம்னு சொல்றோம். நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். நெருப்புனா விளக்கு, நிலம்னா அங்க பிரதட்சணம், பாத யாத்திரை, காற்றுனா மந்திர பாராயணம், ஒரு ஊதுபத்தி கொளுத்துறது, சாம்பிராணி கொளுத்துறது, நிலம்னா அபிஷேகம் பண்றது, ஆகாய தத்துவம்னா உயர்ந்த கோபுரங்கள் இடத்துக்கு போய் நம்மளுடைய மனோமயம் வந்து பெரிய ஆகாசமயத்தை நோக்கி போறது. ஆகாசமயம்னா என்னங்க? நம்மளுடைய எனர்ஜி வேற லெவல்ல பிரபஞ்சத்துக்கூட மிங்கிளாகி தெய்வீகமா வாழ்ற முறை தான் ஆகாசமயம். அன்னமயம், மனோமயம், ஆகாசமயம். பஞ்சபூதத்துல இதை நம்ம டியூன் பண்றதுக்கு இறை முன்னோர்கள் வழிகாட்டி இருக்காங்க. நம்ம சும்மா ஏதோ கடமைக்கு காசுக்காக பரிகாரம் பண்றோம் அதெல்லாம் இல்லைங்க. பரிகார வகுப்பே வந்து கடமைக்காக எடுக்கிறதெல்லாம் இல்லைங்க. அந்த டியூனிங்கே வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மெத்தட்ஸு அவ்வளோ விஷயம் அதில் அடங்கியிருக்கு. இதெல்லாம் நான் அனுபவிச்சு சொல்லி சொல்லி எல்லாம் குருமார்கள் கொடுத்தது. நான் கண்டுபிடிச்சதுங்கிறது என்னோட அனுபவத்தில் இப்போ வந்தது கொஞ்சம் கொஞ்சம், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் எல்லாமே குருநாதர்கள் கொடுத்தது, குருமார்கள் கொடுத்தது. அவங்கள பாதங்களை இன்னைக்கு நான் நமஸ்கரிச்சிட்டு இருக்கிறேன். அவங்கள நினைக்காம நான் பலன் சொல்றது இல்லை. அப்போ எங்கேயோ சூட்சமோ வெயிட்டிங்கில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நம்ம அதை டியூன் பண்ணணும், தேடணும். அலைவரிசையை நிறைய சேனல் வருது, ரேடியோ இருக்குது, மெல்ல டியூன் பண்ணிகிட்டே வருவோம். ஒரு காலத்தில் நமக்கு இலங்கை வானொலி அந்த சேனல் கிடைக்கும். சின்ன நம்ம 80s 90ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து எங்கே டியூன் பண்ணுறது அப்படின்னா, அந்த அலைவரிசையை டியூன் பண்ணுற மிறந்த கோயில் உள்ள இருக்கிற ஸ்தல விருட்சம் இருக்குது. உங்கள் கைகளை கொண்டு போய் அந்த ஸ்தல விருட்சத்து மேலே வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ண அந்த எனர்ஜி ரிசீவ் ஆகி உள்ள வருங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருந்தாலும் அது உங்களை காப்பாற்றுற சக்தி அது கொடுக்குது. விளக்கு எங்கே போனாலும் 2 தீபம். கர்ப்ப கிரகத்தில் எரியிற விளக்குக்கு நெய் சேர்த்துக்கிட்டே வரலாம். எத்தனையோ பேர் இருதய பயம் உள்ளவர்கள் கர்ப்ப கிரகத்துக்குள்ள விளக்குக்கு நெய் சேர்த்துட்டே வந்து இப்போ எனக்கு அந்த பயமே இல்லை, மனசுல அந்த பயம் இருந்து வெளியேறிடுச்சு. எத்தனையோ பேர் கேன்சர் பயத்தில் இருந்திருக்காங்க. அத்தனை பேரும் ஒரு அமாவாசையோ ஒரு பௌர்ணமியிலையோ ஒரு ஏகாதசிலையோ ஒரு சதுர்த்தி அன்னைக்கோ அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க எல்லாமே அந்த பயத்திலிருந்து வெளியில வந்திருக்காங்க. ஏன் நல்லோர் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை நல்லோர் செய்வார்கள். ரெண்டும் மாறி மாறி இருக்கு.
அப்போ நாளுக்கு கிழமைக்கு அவ்வளோ முக்கியத்துவம். நீங்கள் ஒரு கிழமையில பிறந்திருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு பலம் இருக்குது, இல்லாமல் இல்லை. இப்போ இதெல்லாம் பேசினா ஒரு 2 நாள் பத்தாது. அதை தான் நம்ம வகுப்பாக எடுக்கிறோம், அந்த பரிகார முறைகளில் எடுக்கிறோம். இந்த பிரேத தோஷம் பாதகாதிபதியோட மாந்தி பிளஸ் ராகு இணையும் போது நெருக்கடியோட உச்சத்துக்கு கூட்டிட்டு போகுது. இது பயப்பட தேவையில்லைங்க. நம்ம வாழ்கிற காலத்திலேயே முறையாக வாழ்ந்து சரியாக வாழ்ந்துட்டோம்னா அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. பிரச்சனைகள் இருந்து வெளியில வந்துடும், கூட்டு வந்துடும். பிரேத தோஷம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், ஒரு நெருக்கடி, இதுக்கு சரியான தீர்வு நிறைய பூஜை முறைகள் இருக்குங்க. அது நம்ம இல்லத்தில் செய்யும்போது ஒரு பெரிய ரிலீஃப் ஆகி ஒரு மன ஆறுதலும் மன நிறைவும் கிடைக்கும். எப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கும்போது பொதுப்படையாக சொல்ல முடியாது இந்த விஷயத்தை இப்போ இந்த மீடியாவில். ஏன்னா எல்லாரும் போய் நமக்கும் பிரச்சனை இருக்கோ இதனால தான் இந்த பிரச்சனைன்னு ஹோமத்தை பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. முறைப்படி அதுக்குன்னு பார்த்து நமக்கு நம்மளே போய் வியாதிக்கு டேப்லெட் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அது முறைப்படி ஒரு மருத்துவ ஆலோசனை வாங்கி இந்த மருந்து இந்த டோஸில் இவ்வளவு மில்லிகிராமில் சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொல்கிற மாதிரி இந்த அளவீடுகளில் இத்தனை ஆவர்த்தின்னு இருக்கு. 3000 ஆவர்த்தி, 2000 ஆவர்த்தி, 5000 ஆவர்த்தின்னு இருக்கு. அந்த ஆவர்த்தி படி நீங்கள் அந்த மந்திரங்களை சொல்லும்போது தான் ரிலீஃப் கிடைக்கும். அதெல்லாம் பிரசன்னத்தில் பார்த்து சொல்கிறோம், இவ்வளவு செய்யுங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. வர்ற எல்லாருக்குமே ஹோமங்களும் செஞ்சுட்டு இருக்க முடியாதுங்க. ஏதாவது 100 பேரை பார்க்குறோம்னா ஒருத்தருக்கு நான் ஹோமம் ரெக்கமெண்ட் பண்ணால் பெரிய விஷயம். அதர்வைஸ் மற்றதெல்லாமே ஆலய வழிபாட்டிலே சரியாயிரும். பிரச்சனைக்கு போய் நீங்கள் அதை ரெடி பண்ணிங்கன்னு சொல்லி தான் அனுப்பி வைக்கிறோம். அப்படி நிறைய முறைகள் இருக்குது. அந்த மாதிரி பிரேத தோஷங்கிறது ஒரு பழிவாங்கிற தோஷம், வாழ்வாதாரத்தை அசைக்கும். அதுக்கான நாலேஜ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு தான் இது. பிரேத தோஷம்னா என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு தான் இதை. நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அது உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு எனக்கு பாதகாதிபதி மாந்தி ராகு எல்லாம் கனெக்ட், அப்போ எனக்கு பிரேத தோஷம் இருக்கான்னா அது இல்லை கணக்கு. அது லைவாக நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதா விதி. அது இல்லைன்னா ஹாப்பி, மற்றபடி நம்ம வேலையை பார்க்க போகிறோம், வேற வேலையை பார்க்க போகிறோம். இதுதான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.